ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இரண்டாம் பாதியில் நிறைய பெரிய நடிகர்களின் படங்கள் வெளியாகி வசூலை குவித்தது. அந்த வகையில் டாப் டென் இடங்களை பிடித்த படங்களின் பட்டியலில் பத்தாவது இடத்தில் அறுபது கோடி வசூல் செய்து அருள்நிதி டிமாண்டிக் காலனி பார்ட் டூ படம் இடம்பெற்றிருக்கிறது. அடுத்ததாக ஒன்பதாவது இடத்தில் விக்ரம் நடிப்பில் வெளியான தங்கலான் படம் எண்பது கோடி வசூலை பெற்றது. சுந்தர் சியின் அரண்மனை போர் படம் நூத்தி ஐந்து கோடி வசூல் செய்து எட்டாவது இடத்தில் உள்ளது. சூர்யாவின் கங்குவா படம் நூத்தி இருபது கோடி வசூல் செய்து ஏழாவது இடத்திலும், இந்தியன் டூ படம் நூத்தி ஐம்பது கோடி வசூல் செய்து ஆறாவது இடத்திலும் உள்ளது. தனுஷ் நடிப்பில் வெளியான ராயன் படம் நல்ல வரவேற்பு பெற்ற நிலையில் நூத்தி ஐம்பத்தி ஐந்து கோடி வசூல் பெற்று ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது. மேலும் இந்த வருடம் மிகப்பெரிய வரவேற்பு பெற்ற படம் தான் விஜய் சேதுபதியின் மகாராஜா படம். இப்படம் நூத்தி எழுபத்தி எட்டு கோடி வசூலை ஈட்டியது. ரஜினியின் வேட்டையன் படம் இருநூத்தி அறுபத்தி ஐந்து கோடி வசூல் செய்து மூன்றாவது இடத்தில் இருக்கிறது. சிவகார்த்திகேயன் நடிப்பில் வெளியான அமரன் படம் இரண்டாவது இடத்தில் இருக்கிறது. கிட்டத்தட்ட முன்னூத்தி நாற்பது கோடி வசூலை அள்ளியது. முதல் இடத்தில் விஜயின் கோட் படம் இடம்பெற்றிருக்கிறது. இந்நிலையில் தமிழ் சினிமாவிற்கு இதுவரை எட்டா கனியாக இருப்பது ஆயிரம் கோடி வசூல் சாதனை தான். மற்ற மொழிகளில் பல படங்கள் ஆயிரம் கோடி வசூல் சாதனை செய்து வருகின்றது. ஆனால் தமிழ் திரையுலகில் இதுவரை வெளியான எந்த படமும் ஆயிரம் கோடி வசூல் செய்ததில்லை. இது ஒரு குறையாகவே பார்க்கப்படுகின்றது. ஆயிரம் கோடி வசூல் செய்யும் என எதிர்பார்க்கப்பட்ட சில படங்களால் அந்த சாதனையை எட்ட முடியாமல் போனது. இருப்பினும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெளியாக இருக்கும் தமிழ் படங்களில் ஒரு சில படங்கள் ஆயிரம் கோடி வசூல் சாதனை நிகழ்த்த அதிக வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த வகையில் ரஜினிகாந்த் நடிப்பில் லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் உருவாகும் கூலி திரைப்படம் ஆயிரம் கோடி வசூல் சாதனை நிகழ்த்த அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவே தெரிகின்றது. அதற்கு காரணம் சூப்பர் ஸ்டார் மற்றும் லோகேஷ் கனகராஜ் காம்போ. அமீர் கான், உபேந்திரா போன்ற பல மொழி நடிகர்கள் இப்படத்தில் நடிப்பது எனலாம். பல மொழி நடிகர்கள் சூப்பர் ஸ்டாருடன் இணைந்து கூலி திரைப்படத்தில் நடிப்பதால் தமிழகத்தை தவிர மற்ற மாநிலங்களிலும் இப்படத்திற்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் லோகேஷ் கனகராஜ் மற்றும் ரஜினிகாந்த் கூட்டணி முதல் முறையாக கூலி படத்தின் மூலம் இணைந்துள்ளது. இதனால் இப்படத்திற்கு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கின்றது. இதையெல்லாம் வைத்து பார்க்கையில் கூலி திரைப்படம் ஆயிரம் கோடி வசூலை பெற அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவே தெரிகின்றது. விஜயின் கடைசி படமான தளபதி சிக்ஸ்டி நைன் திரைப்படத்தை எச் வினோத் இயக்கி வருகின்றார். அரசியல் சார்ந்த ஒரு படமாக இப்படம் தயாராகி வருவதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் இது உறுதியான தகவல் இல்லை. இந்நிலையில் விஜயின் லியோ மற்றும் கோட் திரைப்படம் ஆயிரம் கோடி வசூல் செய்யும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அது நடக்கவில்லை. இருப்பினும் தளபதி சிக்ஸ்டி நைன் அந்த சாதனையை நிகழ்த்தும் என நம்பப்படுகின்றது. அதற்கு மிக முக்கிய காரணம் இது விஜயின் கடைசி படம் என்பதாலும் விஜய் மற்றும் எச் வினோத் என்ற கூட்டணியாலும் என்றுதான் சொல்ல வேண்டும். சதுரங்க வேட்டை மற்றும் தீரன் ஆகிய படங்களைப் போல திரைக்கதை மற்றும் கதையமைந்தால் கண்டிப்பாக தளபதி சிக்ஸ்டி நைன் திரைப்படம் ஆயிரம் கோடி வசூலை அசால்ட்டாக தொடும். அது மட்டுமில்லாமல் விஜயின் கடைசி படம் இது என்பதால் ரசிகர்கள் பலமுறை இப்படத்தை திரையில் பார்க்கவும் அதிக வாய்ப்புகள் உள்ளது.
விஜய் ரசிகர்கள் மட்டுமின்றி ஒட்டுமொத்த ரசிகர்களும் விஜய் கடைசியாக திரையில் இப்படத்தின் மூலம்தான் பார்க்க முடியும் என்பதால் அனைவரும் தளபதி சிக்ஸ்டி நைன் திரைப்படத்தை திரையில் பார்த்து விடுவார்கள். இதையெல்லாம் வைத்துதான் இப்படம் கண்டிப்பாக ஆயிரம் கோடி வசூலை பெறும் என கூறப்படுகிறது. கமல் மற்றும் சிம்பு இணைந்து மணிரத்னம் இயக்கத்தில் நடிக்கும் தக்லைஃப் போன்ற படங்கள் ரசிகர்களால் எதிர்பார்க்கப்படும் படங்களில் ஒன்றாக உள்ளது. இப்படத்தில் பெரும்பாலான படப்பிடிப்பு முடிவடைந்துள்ள நிலையில் அடுத்த ஆண்டு ஏப்ரல் அல்லது மே மாதம் வெளியாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இப்படத்தில் சிம்புவிற்கு ஜோடியாக த்ரிஷா நடிக்கின்றார். விண்ணை தாண்டி வருவாயா படத்திற்கு பிறகு சிம்பு மற்றும் த்ரிஷா இப்படத்தின் மூலம் மீண்டும் இணைந்துள்ளனர். இதுவே இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பை பல மடங்கு உயர்த்தியுள்ளது. அதை தவிர கமல் மற்றும் சிம்பு இணைந்து நடிக்கின்றார். இதுவும் இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பை இரட்டிப்பாக்கியுள்ளது. சிம்பு மற்றும் த்ரிஷா இடையேயான பாடல் காட்சியில் த்ரிஷா பரதநாட்டியம் ஆடுவதைப் போலவும் அதை சிம்பு பார்ப்பதைப் போலவும் படமாக்கி வருகிறார்களாம். எப்படி தளபதி படத்தில் சோபனா பாடிக்கொண்டிருக்க அதை ரஜினி தூரத்தில் இருந்து பார்ப்பாரோ அதை போல த்ரிஷா நடனம் ஆடுவதை சிம்பு தூரத்தில் இருந்து பார்ப்பதை போல இப்பாடல் காட்சி படமாக்கப்பட்டிருக்கின்றது. கண்டிப்பாக இப்பாடல் படத்திலேயே ஹைலைட்டான விஷயங்களில் ஒன்றாக இருக்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே இப்படங்கள் ரசிகர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் பட்சத்தில் இப்படங்கள் ஆயிரம் கோடி வசூலை பெற அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவே தெரிகின்றது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.